அண்ணன் வைகோ அவர்களுக்கும், அண்ணன் திருமா அவர்களுக்கும், அண்ணன் முத்தரசன் அவர்களுக்கும், அண்ணன் ஆசை தம்பி அவர்களுக்கும் இந்த மேடையில் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். சமீப காலமாக இந்திய அரசு, அதனுடைய ஐபி என்று சொல்லக்கூடிய இந்திய அரசின் உளவு நிறுவனம், இந்தியாவினுடைய RAW என்று சொல்லக்கூடிய நிறுவனம், ஈழத்தில் இனப்படுகொலைக்கு உள்ளாகி 15 ஆண்டுகள் கழித்தும் கூட இந்த மண்ணில் படகுகள் வழியாக அல்லது விமானத்தின் வழியாக வந்து அகதிகளாக தாயகம் அரவணைத்துக் கொண்டு வாழ்கின்ற எம் ஈழத்து தொப்புள் குடி உறவுகளை இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு பல்வேறு விதமான அழுத்தங்களை தந்து இன்றைக்கு சில நாட்களாக தொடர்ந்து ஈழத்தமிழர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டு வருகிறார்கள். நான் கேட்கிறேன், இந்திய அரசை, எமது ஈழ உறவுகளுக்கு நான் சொன்ன இந்த தலைவர்கள் அனைவரும் நாங்கள் இரட்டை குடியுரிமை கேட்கிறோம். அவர்கள் எங்கள் தொப்புள் குடி உறவுகள். அவர்கள் இந்த மண்ணில் வாழ்வதை தடுக்கின்ற உரிமை உனக்கு இல்ல. எங்க நாடு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். உங்ககிட்ட அரசு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக இரட்டை குடியுரிமை கேட்டா கொடுக்கல. லட்சக்கணக்கான மக்கள் போரினால் பாதிக்கப்பட்டு 1.5 லட்சம் மக்கள் படுகொலைக்கு உள்ளாகி 50,000 மாவீரர்கள் அந்த மண்ணில் விதையாக விழுந்த போது தப்பி தவறி காயம்பட்டு கண் போய் கால் போய் இங்க அகதியா வந்து சிகிச்சையில் இருக்கிறாங்க, பாதிப்பில் இருக்கிறாங்கன்னா அவர்களை புலிகள், நாளை இவர்கள் புலிகளாக உருவாவார்கள். 2009 விடுதலை புலிகளின் ஆயுதம் மௌனிக்கப்பட்ட பிறகு இந்த மண்ணில் உயிர் வைத்துக் கொண்டிருக்கிற அந்த முன்னாள் போராளிகளை தமிழீழ மண்ணை பொறுத்தவரையில் அங்கு பொதுமக்கள் தான் புலிகள், புலிகள் தான் பொதுமக்கள் என்கிற ஒரு நிலையில் தான் தமிழ் ஈழம் அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஆயுத போராட்டத்தை அங்கு நடத்தவில்லை. இந்திய மண்ணின் இறையாண்மைக்கு, இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக எந்த பணிகளும் செய்யவில்லை. அப்படி இருக்கின்ற போது கடந்த காலத்தில் 2 பேரை பிடிச்சு போய் போட்டாங்க. 2 மாசத்துக்கு முன்னாடி ஓடோடி போய் முதலமைச்சர் கிட்ட சொன்ன, அவங்களை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு. ஒன்றிய அரசு ஐபி தொடர்ச்சியா கொண்டு வந்து காமிச்சு புடிச்சு கொடுத்துட்டாங்க, எங்களால ஒன்னும் செய்ய முடியல. நாங்க சரி பரவாயில்ல, நாங்க பெயில் எடுத்துக்கிறோம்னு பெயில் எடுக்க போனா நேத்திக்கு காஞ்சி மக்கள் மன்றத்தினுடைய தோழர்கள் ஜாமீன் கொடுக்க போறாங்க. கியூ பிரிவு அதிகாரி உள்ளே புகுந்து மேஜிஸ்ட்ரேட்டை மிரட்டி அந்த பெயில் ஜாமீன் கொடுக்க வந்தவர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள். ஜாமீன் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இன்றைக்கு 4 பேரை கைது செய்திருக்கிறார்கள். அந்த 4 பேர்ல அதற்கு தலைமையேற்றிருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டில் இருக்கிற அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியிலிருந்து மேடையில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் பார்த்து பொது வாக்கெடுப்புக்காக வேண்டுகோள் வைத்தவர். அதுல இன்னும் ஒண்ணு, அண்ணன் வைகோவை எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கோபத்துக்குள்ளாக்கணும்னு சொல்லி வைகோவுடைய உதவியாளராக இருந்த ஒருவரை கைது செய்துவிட்டோம் என்ற ஐபி பொய் செய்தியை பரப்பி ஒரு பதட்டத்தை உருவாக்கி கூட்டணியிலே குழப்பத்தை ஏற்படுத்துறான். இதையெல்லாம் ஒன்றிய நரேந்திர மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், இந்திய கம்யூனிஸ்ட் தோழர்களும் இங்க மேடையில் இருக்கிற தலைவர்களும் இன்றைக்கு இந்தியாவை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் கைது செய்யப்படுவதை, விரட்டி அடிப்பதை நாம் கண்டிக்கிறோம். அதே மாதிரி எம் ஈழத்து உறவுகளை ஒன்று நீங்கள் இரட்டை குடியுரிமை கொடுத்து இங்கு வாழ விடுங்கள், அல்லது அவர்கள் தான் விரும்புகிற நாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தாருங்கள். பாவம், இன்னைக்கு போயிட்டு 2 மாசமா எந்த ஜெயில வச்சிருக்கிறாங்க, எந்த ஸ்டேஷன்ல ரிமாண்ட் பண்ணாங்க, எந்த கோர்ட்டுக்கு கொண்டு போனாங்கன்னு தமிழ்நாட்டு வழக்கறிஞர் பெருமக்கள் அலைய அலைய விடுறான். நம்முடைய கியூ பிரான்ச் அதிகாரிகள் வாய் திறக்க மறுக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒன்றிய அரசுடைய அழுத்தம், ஒன்றிய அரசுடைய உளவு பிரிவுடைய அழுத்தம் இங்கு தமிழ்நாட்டு கியூ பிரிவை இயக்குகிறது. அதற்கு அடிமையாக இருக்கிற RSS Sangh பரிவார அதிகாரிகள் ஆட்சி அதிகாரத்திலே உட்கார்ந்து கொண்டு இங்கு தமிழ்நாட்டு அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த, முதலமைச்சருக்கு அவப்பெயரை ஏற்படுத்த, என்னை போன்ற அண்ணன் திருமா போன்று, வைகோ போன்று புலிகளை அன்றும் ஆதரித்தோம் இன்றும் ஆதரிக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்களை எப்படியாவது மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும் என்கிற ஒரு ரீதியில் ஒன்றிய அரசு போடுகிற திட்டத்திற்கு தமிழ்நாட்டு அதிகாரிகள் உடந்தையாக இருக்கிறார்கள். ஆக இந்த கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். நேரடியாக 2 முறை சந்தித்து வேண்டுகோள் வைத்திருக்கிறேன். இன்னும் அவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. நிம்மதியாக அவர்கள் பிணையில் வந்தாவது அவர்கள் விரும்புகிற நாடுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். அவர்களை சித்திரவதைக்கு ஆளாக்க வேண்டாம், கொடுஞ்சிறையில் அடைக்க வேண்டாம் என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் வைத்து, அமெரிக்க அரசு செய்கிற அநியாய அக்கிரமத்தை என்றும் கண்டிப்போம். இந்திய கம்யூனிஸ்ட் எடுக்கிற போராட்டங்களுக்கு தோள் கொடுப்போம், துணை நிற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.